சப்போர்ட் பண்ணுங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் லன்ச்சு லன்ச் காம்போ பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் ரெசிப்பெலாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் அரைக்கப்பு மைதா அரைக்கப்பு கோதுமை எடுத்துருக்கேன் ரெண்டு ஒரு இதாக எடுத்திருக்கேன் இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் தீனி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி சேர்த்துக்கோங்க இப்போ கலந்து விட்டுக்கணும் கலந்துட்டு இப்போ நான் பால் சூடாக்கி வச்சுருக்கேன் வெது வெதுப்பாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கோங்க இப்போ சப்பாத்திக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு இப்போ இது இருக்கட்டும் இப்போ நான் ஏற்கனவே கடலை ஃபஸ்ட்டு வேத வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஏற்கனவே நான் கடலை வேத வச்சு எடுத்துருக்கேங்க இப்போ இது கூட கொஞ்சம் பொருளாக சேர்த்து வேத வச்சு மறுபடியும் நம்ம எடுத்துக்கிறோம் இது கூடயே ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன் இதில் ஒரு மிளகாய் இந்த வாகல கீறி விட்டுருக்கேன் இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க இது கூட ஒரு தக்காளி மீடியம் சைஸு இப்போ இது கூட ஒரு உருளைக்கெழங்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க இது கூட ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா இது கூட ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இது கூட கொஞ்சம் கருவேப்பில் தேவையான அளவுக்கு உப்பு இப்போ இதில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க ஏற்கனவே நம்ம கடலை வேக வச்ச தண்ணி இருக்குது இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க இப்போ இதில் நான் சேர்த்துறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்க ஒரு ஸ்பூன் நீங்கள் எண்ணெய் கையில் வச்சுருக்கீங்களோ நீங்கள் அது சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு பண்ணிக்கோங்க இப்போ ப்ரெஷ்ஷர் வெயிட் போட்டு ஒரு விசில் வச்சுருக்கோங்க ப்ரெஷர் போட்டு இப்போ நம்ம கடலைக்கரைக்கு வந்து மசாலா வறுத்து எடுத்துக்கலாம் அதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு ஒரு டீஸ்பூன் சோம்பு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் இதை இப்போ லைட்டாக ட்ரை ரோஸ் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம் இப்ப இதை வறுத்து எடுத்து வச்சு இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம் இப்ப மாவு ஜெஸ்ட் ஒண்ணு மறுபடியும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க சப்பாத்தி வறுத்து எடுத்துக்கலாங்க நல்லா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு நீங்க சப்பாத்தி போட்டீங்களா இன்னும் நல்ல சப்பாத்தி சாப்பிட்டா மெதுவாக நல்லா காலையில் போட்டால் நீங்கள் சாயந்தரம் சாப்பிட்டாலும் நல்லா மெதுவாக இருக்குங்க நான் அன்னைக்கு எண்ணெயை தொட்டுட்டு நான் சப்பாத்தி பார்த்து எடுத்துக்கிறேன் நீங்கள் மாவு தொட்டு பத்து நாள் பற்றிக்கோங்க எண்ணெய்னாலும் நமக்கு பரவாயில்ல இப்போ நம்ம தோசைக்கெல்லாம் சூடாயிருச்சுங்க இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கோங்க ரெண்டு சைட்லையும் நம்ம எண்ணெய் தடவி சுட்டு எடுத்துக்கலாங்க சப்பாத்தியை இப்போ நம்ம சப்பாத்தியை எடுத்துக்கலாங்க எடுத்துட்டு அதே மாதிரி இருக்கிற சப்பாத்தி நம்ம போட்டு எடுக்கலாம் ஷேப் நம்மளுடைய இஷ்டம் தாங்க எப்படினாலும் போட்டுக்கலாம் ரவுண்டாக போனாலும் போட்டுக்கோங்க நீங்கள் இப்போ நமக்கு சப்பாத்தியும் போட்டு முடிச்சாச்சு இப்போ கடலைக்கிறவிக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் ஸ்டவ் சிம்மில் போட்டுட்டு ஒரு பட்டை ஒரு கிராம்பு ஒரு லவங்கம் எடுத்துருக்கேன் இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு அது நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு கொஞ்சம் சின்னங்க இடி சேர்த்துருக்கேன் அதையும் சேர்த்துக்காங்க சேர்த்துட்டு இப்போ லைட்டாக அப்படி வதக்கி சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டு வதங்குனா இது கூட ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்காங்க சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச கடலையும் நம்ம இதை சேர்த்துக்கலாம் டீ ஹை ஃப்ளேமில் வச்சுக்காங்க இரண்டு ஸ்பூன் அளவுக்கு குக்கர் கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க கடலைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ஓட்ட உப்பு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்காங்க இருந்தாலும் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிறேன் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம் இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் நல்லா நல்லாவே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்த வச்ச பொடியை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கோங்க இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்ல போட்டு அப்படியே எடுத்துக்கலாம் இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா சிம்ல போட்டு எடுத்தாச்சுங்க இதில் கொஞ்சமாக நமக்கு அப்படியே வாசனைக்காக இறக்க போகும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே கரம் மசாலா போய் ஊற்றி ஊற்றிக்கோங்க கொஞ்சமா மஞ்சதான் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க அவ்வளோதாங்க அருமையான கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க இப்போ இறக்க போகும்போது எண்ணெயை சேர்த்து அப்படியே கலந்து விட்டு மூடி வச்சுட்டு ஊற்றி சாப்பிடும்போது அது சாப்பிடும் தாங்க உங்களுக்கு தெரியும் அந்த கடலை கிரேவி எவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்குன்னு எப்போயும் கடலை கிரேவி ஒரே மாதிரி வைக்காமல் இது வரைக்கும் இந்த மாதிரி வைக்கலைன்னா இன்றைக்கி நான் வைச்ச மெத்தடில் கடலை கிரேவி வச்சு கொடுத்து பாருங்கள் அப்பத்துக்கு தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க கிரேவி கடலை கிரேவி அருமையாக இருக்குங்க அவ்வளோதான் இந்தளவுக்கு இருந்தால் நமக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்னாலும் சரி திருநாள்னாலும் சரி இந்த மாதிரி கடலை கிரேவி மூடிக்கு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷனாக நல்லாயிருக்குங்க அருமையாக இருக்கும் அப்படியே எண்ணெய் ஊற்றி நீங்கள் அப்படியே ஜம்முன்னு மூடி வச்சுட்டு ஊற்றி சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு தெரியுங்க நான் சொன்ன வாசனை அப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமாண்டில் சொல்லுங்கள் அருமையான இன்றைக்கி டின்னருக்கு சப்பாத்தியும் கடலை கிரேவியும் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க எப்பயும் பைக்கெலாம் இன்னைக்கு நான் வச்ச மெத்ததில் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு கமாண்டில் சொல்லுங்கள் லைக் பண்ணுங்க சஸ்ட்